Welcome to VIJAY Updates. இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா மீனாவும் முத்துவும் சத்யா கிட்ட சிட்டி வந்து அந்த வீடியோ வெளியிட்டிருப்பாரான்னு சிட்டியோட ஃப்ரெண்டு கிட்ட வந்து விசாரிக்க சொல்கிறாங்க. சத்யாவும் விசாரிச்சுட்டு முத்துக்கிட்டே மீனாக்கிட்டே சொல்கிறாரு, இல்லை இந்த வேலையை வந்து சிட்னி பண்ண மாதிரி தெரியல, வேறு யாரோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து அவர் வந்து கன்ஃபார்மாக சொல்கிறாரு. ஆனால் முத்துக்கு வந்து சந்தேகம் போகல, இந்த வேலையை வந்து கண்டிப்பாக சிட்டி தான் செஞ்சிருக்கணும், பார்லர் அம்மா வந்து அவன்கிட்ட போய் கடன்லாம் வாங்கியிருக்கு, சிட்டி மூலயமா பார்லர் அம்மா தான் இந்த வேலையை பண்ணியிருக்கணும் அப்படின்றாங்க. மீனா வந்து அதை வந்து ஒத்துக்க மறுக்கிறாங்க. முத்து வந்து இப்போ ஒரு ஐடியா பண்ணுறாரு. பார்லர் அம்மாவோட ஃபோட்டோவையும் அது ஃப்ரெண்டு வித்யாவோட ஃபோட்டோவையும் அந்த தாத்தா கிட்ட காட்டினா அவர் வந்து கண்டுபிடிச்சு சொல்லிடுவார் அப்படின்றாங்க. அதுக்கு வந்து அந்த வித்யாவோட ஃபோட்டோ நமக்கு வேணும், நீ எப்படியாவது போய் வித்யாவோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துருன்றாங்க. மீனா அவங்க வீட்டுக்கு போய் சும்மா பேச்சு கொடுக்குற மாதிரி கொடுத்து அவங்களோட ஃபோட்டோ வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்து முத்துட்டு வந்து காட்டுறாங்க. முத்து வந்து அந்த ஃபோட்டோ உடனே பார்த்துட்டு நல்ல ஃபோட்டோ எடுத்துருக்கிற, இதை வச்சு நம்ம எப்படி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றாரு. முத்து உடனே என்ன பண்ணுறாரு, அந்த தாத்தாவும் பாட்டியும் ஊருக்கு அழைச்சிட்டு போய் தங்கிட்ட வச்சிருக்கிற அந்த பர்சனுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் 2 ஃபோட்டோ அனுப்புகிறேன், அது வந்து அந்த தாத்தா பாட்டி அந்த 2 பொண்ணுங்களை யாராவது பார்த்துருக்காங்களான்னு சொல்ல சொல்கிறாரு. அவர் வந்து 2 நாள் கழிச்சு சொல்கிறேன், நான் வேலை விஷயமா வெளியூர் வந்திருக்கேன்றாரு. என்ன நடக்குது நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். Thank you.